ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் சைனீஸ் சிக்கன் நூடுல்ஸ் தான் பண்ண போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சிக்கனை ஃபஸ்ட்டாக வெட்டி ஒரு சட்டியில் போட்டு நாங்கள் உப்பை கறி காய்ச்ச பிடிக்கிட்டோம். அப்படியே அதை கறி மாதிரி காய்ச்சுங்க. அதுக்குள்ளே வந்து கேரட்டை வட்ட வட்ட ரவுண்டாக வெட்டி போடுங்க. அப்புறம் சிக்கனை சின்ன சின்ன ரவுண்டாக வெட்டி போடுங்க. அதுக்கப்புறம் மசாலா அதெல்லாம் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் தூளையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி அந்த மாதிரி எல்லாத்தையுமே கொஞ்சம் எடுத்து போட்டுட்டு அப்புறம் தேவையான சின்ன சின்ன வெங்காயம் அந்த மாதிரி இதுகளை எல்லாம் போட்டுருங்க. போட்டுட்டு முக்கியமானது உப்பு, அதை நான் போட மறந்துட்டேன். அதை நான் இப்போ கொஞ்சம் எடுத்து போட்டுக்கிறேன் உப்பு. அதை தண்ணியாகவே விட்டுருவோம் நாங்கள் உப்பை. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கறி நல்லா வெந்து வந்து கொண்டிருக்கு. அப்படியே நைஸாக துளாவி விடுவோம். ஓகே, இப்போ நம்ம நூடுல்ஸுக்குள்ளே சுடு தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். அது இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ அதை கொஞ்சம் வடிச்சிடலாம். கறியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம அதை நைஸாக வடிச்சிருவோம். ஓகே, தண்ணி இல்லாமல் வந்துட்டு இப்போ நூடுல்ஸும் நார்மலாக நிற்கிது. இப்போ நாங்கள் கறியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டையும் நாங்கள் மிக்ஸ் பண்ண போகிறோம். கறி வந்து தண்ணி மாரி நிற்கணும், அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். கரெக்டாக அவிஞ்சிட்டான்னு பார்த்தா யா அவிஞ்சிருச்சு. ஓகே, கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் இதுக்குள்ள நூடுல்ஸை போட்டோன்னா சரியாக இருக்கும். ஓகே, நாங்கள் அவ்வளோ நூடுல்ஸையும் அப்படியே கறியோட மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இமான் பாட்டு மாதிரி இதை போட்டு கிண்டு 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 நல்லா கிண்டு அந்த மாதிரி போட்டு நல்லா கிண்டுங்க. எல்லாம் மிக்ஸ் ஆகணும் அப்படியே குழம்போட நூடுல்ஸ். ஓகே, நல்லா மிக்ஸ் ஆகுது. அப்படியே நெருப்பு நல்லா எரியணும். அப்போ தான் நமக்கு தேவையான சைனீஸ் சிக்கன் நூடுல்ஸ் கிடைக்கும். ஓகே, நாங்கள் இப்போ எடுத்து போட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, தண்ணி மாதிரி அப்படியே நிற்கிது. அப்போ தான் தண்ணி மாதிரி நின்றால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, நம்ம நமக்கு தேவையான வரைக்கும் அள்ளி போட்டுக்கலாம். சைடில் அப்படியே தண்ணியாக விட்டு ரெண்டு மிக்ஸ் ஆகி சாப்பிடும்போது தான் டேஸ்டியாக இருக்கும். ஓகே, நம்ம சாப்பாட்டுக்கு ரிவ்யூ சொல்ல தாடி வச்சு தம்பி ஒருத்தர் வந்திருக்காரு. அவர்கிட்ட கொடுத்து பார்ப்போம் அவர் என்ன சொல்கிறாரு. ஓகே, அவர் சாப்பிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் நானும் போய் சாப்பிட்டுறேன். அப்புறம் சட்டி காலி ஆயிடுச்சு. ஓகே, நீங்களும் செஞ்சால் அப்படி தான் காலி ஆயிரும். ஏன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. செஞ்சு பார்த்து நீங்கள் ரிவ்யூ சொல்லுங்கள். அப்புறம் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி.